Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி ஒரு சனி மகா பிரதோஷத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பொருளை வாங்கி சிவன் கோவிலுக்கு தானம் செய்தால் ஈசன் அருளால் உங்கள் வாழ்க்கை உச்சத்திற்கு போகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த சனி மகா பிரதோஷம் இந்த மாதம் மே 10ஆம் தேதி சனிக்கிழமை வருகின்றது. இந்த அற்புதமான நாளை தவற விடாதீர்கள். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் பாவங்களையும் போக்கி நம் வாழ்க்கையில் சகல சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் எது அப்படின்னா இந்த சனி மகா பிரதோஷம். இந்த அற்புதமான நாளன்று நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு பொருளை வாங்கி நீங்கள் சிவன் கோவிலுக்கு தானமாக கொடுத்து பாருங்கள். சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகும். அது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டத்தையும் துன்பத்தையும் போக்கி உங்கள் வாழ்க்கையில் சகல செல்வங்களையும் வாரி வழங்குவார் ஈசப்பெருமான். அது என்ன பொருள், அது என்ன பண்ணுறது அப்படின்றத பற்றிலாம் அந்த பதிவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு சனி மகா பிரதோஷத்திற்குமே கண்டிப்பாக நம்ம கோவிலுக்கு போகணும். ஏன்னா இந்த ஒரு சனி மகா பிரதோஷத்திற்கு போனீங்க அப்படின்னா வருடம் முழுவதும் பிரதோஷ வழிபாடு நீங்கள் செய்ததற்கு சமம். அதுவும் இந்த சனி மகா பிரதோஷத்தன்று தேவாதி தேவர்களும் தெய்வங்களும் அந்த ஈச பெருமானை வழிபடுவதற்காக சிவன் ஆலயங்களுக்கு எழுந்தருள்வார்கள். அன்றைய தினம் நாமும் போய் அந்த சிவனை வழிபட்டோம் அப்படின்னா அந்த தேவாதி தேவர்களின் ஆசீர்வாதமும் அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதமும் சிவபெருமானின் அருள் கடாட்சமும் கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். அப்பேற்பட்ட இந்த நாளில் நீங்கள் இந்த சிவன் கோவிலுக்கு போகும் பொழுது கையோட ஒரு பொருளை வாங்கிட்டு போங்க. அது என்ன பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பொருளை வாங்கி கொடுத்தா என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் இந்த சனி பகவானால் நிறைய பாதிப்புக்கு ஆளாயிருப்பீங்க. சனி தோஷம், அந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, இந்த மாதிரி ஒருவரது வாழ்க்கையில் இந்த சனி பகவான் உள்ளே வந்துட்டாரு அப்படின்னா நிம்மதி பறிபோய்விடும், சந்தோஷம் பறிபோய்விடும், பணம் நம்ம கையை விட்டு போய்விடும். இந்த மாதிரி வருமானமே இல்லாமல் நம்ம நிறைய கஷ்டப்படுவோம். அது மட்டும் கிடையாது, சுப காரியங்கள் எதுவுமே நம்ம ட்ரை பண்ணுவோம், ஆனால் நடக்காது. ஏதாவது ஒரு விசேஷம் தட்டிக்கிட்டே போகும். இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சனி மகா பிரதோஷத்திற்கு இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் கோவிலுக்கு போகும் பொழுது நம்ம சொன்ன மாதிரி கையோடு ஒரு பொருள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான செக்கில் ஆட்டிய அந்த நல்லெண்ணெய் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. அது அந்த சனி பகவானுக்கு உரிய அந்த கருப்பு எள்ளால் செய்யக்கூடிய அந்த நல்லெண்ணெயை நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது சிவபெருமானின் அருளால் அந்த சனி தோஷம் அனைத்தும் நிவர்த்தியாகும். சனி பகவான் அவருடைய கெடுபலன்களை அனைத்தையும் நிறுத்தி கொள்வார். அதனால தான் நம்ம இந்த நல்லெண்ணெயை வாங்கி கொடுக்க சொல்கிறோம். அதுவும் கலப்படமில்லாத சுத்தமான நாட்டு செக்கு நல்லெண்ணெயை வாங்கி கொடுங்க. இது பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு போகும் பொழுது அந்த சிவன் கோவிலுக்கு பிரதோஷ காலம் 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்குது. அப்போது உங்கள் கையோடு வாங்கிட்டு போங்க. வேறு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது இதையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம்.
இந்த சுத்தமான நல்லெண்ணெயை எவ்வளவு உங்களால் வாங்க முடியுமோ 100 ml இருந்து 1 லிட்டர் வரைக்கும் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது வந்து அந்த சிவன் கோவிலில் அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. தீபம் எரிவதற்கு அவங்க வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த உங்கள் பேரை சொல்லி அந்த நல்லெண்ணெயில் அந்த தீபம் வந்து சுடர்விட்டு வந்து பிரகாசமாக எரியும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து இருளும் நீங்கி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். அந்த சிவனின் அருளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சனி தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். சனி பகவானே அவருடைய அந்த அனைத்து விதமான கஷ்டங்களையும் பாதிப்புகளையும் குறைத்து கொள்வார். அதே போல் உங்கள் வீட்டில் வந்து பண கஷ்டம், அந்த மாதிரியான மன கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த ஒரு அற்புதமான பொருளை நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது இவ்வளவு ஒரு நன்மைகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, வாழ்க்கையின் உச்சத்திற்கே உங்களை கொண்டு போய் உட்கார வைப்பார் சிவபெருமான். இந்த ஒரு பொருளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. இது ஒரு எளிமையான பரிகாரமாக உங்களுக்கு தெரியலாம். ஆனால் இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த சனி மகா பிரதோஷத்தை தவற விடாமல் செய்யுங்க. ஒவ்வொரு பிரதோஷத்திற்குமே இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அவங்க வந்து அதை யூஸ் பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கோ போயிடுவீங்க. இதை வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.